வாழவுடா
ஏ என் சாமி என் துறைய
ஏயா யா ஓ தேயா ஓ
எஜமான ரஜகிளிய மல்லி ஒரு பாத்தி மலையாளம் பேருவாதி அம்மாந்திரவாதி மனைவியவா மல்லி வைத்து பூசை செய்ய மல்லி வைத்து
யா ஐயோ லாவாவே.
நான் முதல இல்ல
சூப்பர்.
ஐயா கொழுந்ததுவும் ஒரு பாத்தி குற்றாலம்
ஆதியா யாருவாதி
கொழுந்தெடுத்து பூசை செய் பூசை செய்ய குழந்தை இல்ல குழந்தை இல்லா கொடும்பாவிய.
பூஜை செய்ய யா உடம்பாவியா உடம்பாவியா. போட் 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 வாங்கரு முறை.
ஐயா இல்லை இத ஒரு மரமா ஏலக்கா காக்கி மரம் என் கணவராஜமண்ணா ஏலக்கா காயாமல் எனத்திலையும் தாழ்வானே ஏலக்கா காய்ப்பதப்போ எனத்தோட
ஆ அரோ ஏ ஆ மா அரோ எப்போ அறுபதப்போ
சாலையில ஒரு மரமா சாதிக்கா காக்கி மரம் சண்டாளி போல கொடிக்கு சாதிக்க காயாமல் சனத்திலையும் தாழ்வானே சாதிக்கா காய்ப்பதப்போ சாதிக்காயம் காய்ப்பதப்போ சனத்தோட சேர்வதப்போ.
மா மாரோ ஏ அமோ அனே ஓ அப்போ அதப்போ
அம்மா புலக்கொடி பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு ஏன் புலம்பி தவிக்கிற?
கொடி. ஆமா
ஆண்டவ அருள் இருந்தா அறுபது கப்பாலையும் குழந்தை இருக்கும். இறைவனுடைய அருள் இருந்தா எழுபது வயசுக்கு மேலையும் குழந்தை இருக்குமா?
ஆமா.
அதனால பிள்ளை இல்லாம ஏன் தவிக்கணும்?
ஏன் தவிக்கணும்?
மன்னா பட்டம் தவறுனா நஷ்டம் தானே.
மணவாளா பட்டத்தோடு மழை பெஞ்சு.
பட்டத்தோடு மழை பொழியணும், பருவத்தோடு விதை விதைக்கணும்.
ஆமா மணவாளா
அதனாலே மன்னா உங்களுக்கு நாற்பது வயது, எனக்கு முப்பத்தஞ்சு வயது.
ஏ மல்லவா மணவாளா
மலே மன்னவா
கவுரு ஓடு என்ன போலும் கவுரு ஓடு என்ன போலும்.
என் மன்னவா
கவருவோடு என்ன பலம் போட் போட்
மண்ண பிஞ்சி நல்ல புளிய மரம் பின்னலோடு ஆல பிஞ்சி நல்ல புளி பிஞ்சிலையும் காயாமலே மன்னவா
ஆலமரம் பின்னாலோடு என்ன பலம் பின்னாலோடு என்ன பலம் போட் போடு பின்னாலோடு என்ன பலம் பின்னாலோடு போட் போட்.
என் மன்னவா பின்னலோடு. பார்த்தான் பெரும் புலையன்.
ஆமா,
புலையனோ கர்மங்களை செய்தான், புலச்சியோ தர்மங்களை செய்தா.
செய்தான் தர்மத்தை செய்தான்.
ஒரு குடும்பம் தலைக்கணுமானா கர்மமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் சேர்ந்து இருக்கணுமா.
என்ன ஒரு ரெண்டு நிறந்திருக்கணுமா?
கணவன் கர்மங்களை செய்தா மனைவியாவது தர்மத்தை செய்யணும்.
அவளாவது பத்தஞ்சு செலவழிக்கணும்.
மனைவி கர்மங்களை செய்தா கணவனாவது நாலு பேருக்கு ஒரு சாப்பாடு கீப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
ஆமா, ஒரு பத்தஞ்சு செலவழிக்கணும் பத்தியலா?
தானத்திலே உயர்ந்த தானமே அன்னதானம் தானே.
இப்ப
அதனால் காளி பெரும்புலையன் கர்மங்களை செய்தான், புலக்கொடியால் தர்மங்களை செய்தார்.
செய்தா?
காளி பெரும்புலையனுக்கு குலதெய்வம் யாரு தெரியுமா? இப்ப நம்ம எல்லா மக்களுமே குலதெய்வமா அம்மாளை வணங்கிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
இதே மாதிரி பெரும்புலையனுக்கு ஏழு மலை காவுக்குள்ள குத்துப்பாறை எசக்கியம்மா இவனுக்கு குலதெய்வம்.
சரி, ஏ இப்ப குத்து பரசிக்கமா
யாருக்கு? மாந்திரவாதி பெரும்புலையனுக்கு.
அப்படியா
அந்த குத்துப்பாறை எசக்கியம்மாளை கும்பிட்டு நான் வணங்கி வர வேண்டும் என்று மாந்திரவாதி புலையனுடைய மனைவி
என்று ஆமோ
புலக்கொடியால் பெண்ணவளும் பெண்ணா
பெண்ணாவளோ
புலக்கொடியால் பெண்ணவளும் பெண்ணவள் ஏழு மலை காவுக்குள்ள காவு குத்துப்பாறை இசக்கியைத்தான் அவ கும்பிட்டு வணங்குவாளா.
பெண்ணாவளோ காவுக்குள்ளே எதகியத்தா
அவன
வணங்குதாரே
நேர்ந்து தவம் இருந்தா நெய்யால விளக்கரித்தா விள
தவமே இருந்தா விளக்கரித்தா
மாதாந்தம் நடந்து வாரா நட நடந்து வாரா மாவிளகு
நடந்து வாரா வாரா எடுத்து வாரா எடுத்து வாரா
அந்த புலையனோட மனைவி அவா
ஏ ஆ
புலக்கொடியா பெண்ணவளும்
ஓ
குத்துப்பாறை இசக்கியைத்தான்
அத்தா
வணங்கி வரும் வேளையில
ஓ
குத்துப்பாறை இசக்கியினுடைய அருளால காளி புலையனுடைய மனைவி புலக்கொடியானவள்
அமையா ஆமோ
அவ ஆண்டவன் சிவனுடைய கருணையால அந்த புலக்கொடியா பெண்ணவளும் அவளுடைய அரண்மனையில் சாந்தி கொண்டு நல்ல தரை மெழி தரைமெழுகி சந்தனத்தால் சந்தனத்தால் கோலம்
அம்மா ஏ இலோ ரமழகியா ஏயா கோலம் போட்டியா கோலம் போட்டியா சந்தனத்தா சந்தனத்தா போட் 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 போட்
அங்க மாவாலே தரைமெழுகி மஞ்சளாலே கோலம் கோலம் போட்ட நல்ல இடம் இடமதில குருத்து வாழையிலே குருத்து வாழையிலே
மழகியா கோலம் போட்டு இடமாதில எலவிரித்தா எலவிரித்தா போட் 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 போடு போடு.
அப்படி கோலம் போட்ட இடமதில புலையனுட மனைவியவா பச்சரிசி அமுது பொங்கி ஒரு உருண்ட சாதமத காக்காக்கு வைப்பாளாம்.
ஏ இங்க வந்துட்டு போ. இங்கே ஓ அழா
மற்ற ஒரு உருண்டையைத்தான் ஏய் பசுவின் கன்றுக்கு தான் பக்குவமா எடுத்து வைத்தான்.
யத்தா ஓ தேயா
மீதி இருக்கும் சாதம் அத தரையில படைக்கால பின்னால கைய கட்டி மண்டி போட்ட அருந்துதால
ஏ அனோ டேயா ஓ
பச்சரிசி அமுது பொங்கி ஒரு உருண்டை சாதத்தை காக்காக்கு வைத்தார்கள்.
அந்த காலத்துல அந்த காலத்துல
அப்பந்தான் நம்மளுக்கு சனி தோஷம் இருந்தாலும் போகுமா.
ஓ சனியை பிடிச்சாலும் போமோ
இப்ப எஜுகேட்டு காக்க வரட்ட மாட்டோமே. மீதி இருக்கும் சாதத்தை தரையிலே படைத்து பின்னால பெருங்கைய கட்டி மண்டி போட்டு அருந்தினால் புலக்கொடியால் அந்த குத்துப்பாறை இசக்கியம்மா அருளால
படுத்து. ஆமா அருளால
மண்டி போட்ட அருந்தின மகிமையினால அந்த புலையனோட மனைவியவா புலக்கொடியா பெண்ணா குத்துப்பாறை இசக்கி அம்மாளை வணங்கி வந்த மகிமையினால அந்த குத்துப்பாறை இசக்கி அருளால அன்று மாதம் குழி மறந்தா அன்று மாதம் குளிமா அதுவே குழி கர்ப்பமா முற்று கூலி மறந்தா முற்று கூலி மரம் முழுகாம இரு.
ஆமையா பியாவா பெண்ணாவளோ கும்பிட்டு வணங்கி வந்தாளா. ஆமா மறந்தே புளி மறந்தேயா பமாகியா மறந்தா மறந்தா இருப்பாளா முழுகாம.
அவளோ நங்கை கூலி மர நாற்பது நாள் கர்ப்பமா ஊரறியா ஒரு மாதம் ஒரு மாதம் முப்பது நாடறியா நாப் அறுபது நாள் தொண்ணூறு நாள் மூன்று மாதம் மூன்று நல்ல மாதத்தில முத்து முத்தா மேத்திடுமா முகத்தில் கலை கொடுத்திடும்.
மறந்து பவானா மாதம் பதினாலையா நாற்பது நாளா இரண்டு மாதம் ஆமா ஆமா உடையா திடமா ஆச்சு மாதம் ஆச்சு தஞ்சமம்பா போடு போடு
நாலு நல்ல மாதமாச்சு நாலு நாயகரதன் அவனாலே நல்ல மாதத்தில மாத
அதாதிலேயா
பொலையனுட மனைவி அவ மனைவி
மனவியாவா
பொலக்கொடி பெண்ண வேளும் பெண்ண
பெண்ணாவளோ
நாருத்தங்கதிம்பாளாந்திம்பா.
திம்பாளா
ஐந்து நல்ல மாதமாச்சு
மாதோமாச்சியா
அங்கமெல்லாம் தங்க நீரும்
தங்க நீரோ
அறவயிறு பூரணமா
பூரணமா
ஆறு நல்ல மாதமாச்சு அடமாங்க திம்பாளா
ஏ ஹலோ
ஆண்டவனே தஞ்சமென்பா.
வா
ஏழு நல்ல மாதமாச்சு இள உடம்பு சூலாகி அடுத்தருகி தெரியாமல்
ஓ அண்ணா ஓ வாழா
அடுப்பு சாம்ப தெருவார்க்கு தெரியாமல்
ஓ
தெருப்புழுதி தும்பாளாம்.
ஓ
எட்டு நல்ல மாதமாச்சு
சுயா
கட்ட மண்ண பிட்டு தும்பா
வா
பிட்டு முட்டா வருகுதன்பா.
வா புலக்கொடி
ஒம்போது மாதமாச்சு ஓல போல சுழலுவாளா.
ஆச்சியா ஆளா
பத்து மாதம் முற்றும் பெற்று
ஓ தம்பல்தேயா இருப்பாளா போட் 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 ஆ ஆ ஆ
பத்து மாதம் அந்த பைங்கிளியா பத்து மாதம் முற்றும் பெற்று முன்னூறு நாள் திகைந்திருக்கிறாள் புலையனுடைய மனைவி புலக்கொடியா.
மழைக்கும் சூளுக்கும் கணக்கில்ல.
அந்த வேளையிலே காளி பெரும்புலையனுக்கு காக்காட்சி மலவிளையில கண்ணாடி பொன் சோலையில
ஆ கண்ணாடி பொண்ணு சோலை
கொட்டாரக்கரை அரச மன்னே ராமராஜா புலையனுடைய தொழிலை பாராட்டி ஏழு ஏக்கர் அவனுக்கு காணி காட்சியா கொடுத்துருக்காரு.
இல்ல
ஏக்கரை அரச மன்ன ராமராஜாவுடைய சொந்த நிலத்தை காளி பெரும்புலையனுக்கு காணி காட்சினா அதை விற்க முடியாது, விலை சட்ட முடியாது.
அம்மா உழுதுக்கெல்லாம் பாட்டா
ஆண்டு அனுபவிச்சுக்கிடலாம், அடுத்த வாரிசு வந்து அதை பயிரிட்டுக்கிடலாம்.
விற்க முடியாது, விற்க முடியாது.
அதை தான் காணி காட்சின்னு சொல்லுவாங்க.
அப்படியானா
இந்த ஏழு ஏக்கர் நிலம்னா பத்தரை குறுக்கம் பார்த்துக்கோங்க.
ஏ அப்பா ஒன்று பத்தரை குறுக்கும்,
ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை குறுக்கம். ஏழு ஏக்கருக்கு எத்தனை குறுக்கம்?
பத்தரை குறுக்கும்.
பத்தரை குறுக்கம்.
ஏ அப்பா
இந்த ஏழு ஏக்கர் நிலத்திலையும் காளி பெரும்புலையன் பருத்தி போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
எவனா பருத்தி அப்பதான் போடுறான். சாரமலையை பார்த்து,
பருத்தினா பருத்தி, சம்பா வரலட்சுமி.
சாரமலையை பார்த்து
பருத்தி மாசூல் நல்லா இருக்கு, சாவு வெள்ளாம மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க புலையனுக்கு.
அம்மா சொல்லுவாங்களே, ஏப்பா இன்னைக்கு இந்த வருஷம்
ஆனாலும் ஒரு களை வெட்டணும்.
ஒரு களை வெட்டுன்னு சொன்னா
இந்த களை வெட்டணுமானா வெளியில உள்ள பெண்களை கூப்பிட்டா ஒருத்தி வரமாட்டாயா வேலைக்கு.
எவனா அந்த சக்கப்போடு போட்டிருக்கு,
வேலைக்கு ஆள் கூப்பிடுவான், சம்பளம் கொடுக்க மூக்கால அழுவான் பார்த்துக்கோங்க.
கொடுக்க மாட்டானே.
கூட ஒரு தடவை யாராவது வந்துட்டாள்வன்னா மைய போட்டு வம்பாக்கி போடுவான், கையை காலை முடைக்கிடுவான்.
மை போட்டு கேட்க விட மாட்டான்.
அதனால யாருமே அவன் வேலைக்கு கூப்பிட்டா ஆள் வராது பார்த்துக்கோங்க.
ஆமா,
அப்ப ஊருக்கு எசஞ்சவங்க யாரு?
புள்ளியார் ஓல ஆண்டி.
பிள்ளையார் கோயில் ஆண்டி. வீட்டுக்காரர் சொல்லலாம் கேட்டா ஆமா ஆமான்னு ஆமா போடணும்னா, மண்ணா பிள்ளை இல்லாமல் தவங்களை செய்து நான் பத்து மாதம் கர்ப்பமா இருக்கிறேனே, என்ன நீங்க மலை விலைக்கு அழைக்கலாமா?
நான் தலை புள்ள சூலியா இருக்கேனா? ஆமோ
நான் வரமாட்டேன் ஐயா.
ஆமையா,
ஆம், குடும்பம் தலைக்க ஒரு குழந்தை வேணுமே.
ஒரு கொலை விளக்கு வேணும்.
ஏ புலக்கொடி, கர்ப்பம் இருந்தா தானே காட்டுக்கு வர மாட்டோம்னு சொல்லுவேன்.
கொலை கொடி உடனே மைய எடுக்கான், சுண்டு மை எடு.
எடு மைய, உன் கர்ப்பத்தை இப்பமே மைய போட்டு கலைச்சிருவோம்னா.
சண்டாள பாவி.
அவன் பார்த்தா புலக்கொடியா, ஏ சண்டாளப்பாவி, இவன் சொல்வதையே செய்வான், செய்வதையே சொல்லுவான்.
ஆமா பாவி சொல்லுவான,
பத்து மாதம் இருந்த பிள்ளையுமே அழிச்சாலும் அழிச்சிருவானே.
அழிச்சிருவான.
குடும்பம் தலைக்க நாமளுக்கு குழந்தை வேணுமானா கண்டிப்பா போயாக வேண்டும்.
ஆமோ
என்று புலக்கொடி பெண்ணானவா அப்படியே ஆட்டும் என்று அப்படியே ஆட்டு கஞ்சி கலைய மத களை வெட்டிய கையிலெடு காக்காச்சி மலை விளக்கி காக்காச்சி வாராள புலக்கொடி.
ஆமா மன்றியா அட்டுமன்றியா இல் வைத்து எடுத்து மலவிளக்கி வாழோ
அந்த போல என்னவ முன்னடக்க என்னவ முன்னடக்க புலக்கொடியா பின்னட கொண்ட வேணும் தேவையும் களை வெட்ட வேணுமென்று மலை விளக்கி ஓடி வாரார்.
அக்கையா நடக்கையா எம்மோ நன்றியா
மலை விளக்கி மாந்திரவாதி பெரும்புலைய
வந்தல்லவோ முலையா மாந்திரவாதி போட் போட்
அந்த மூலையில மூலை இடுக்கு பில மூட்டருகில் மூட்டை பஞ்சு கலசமதம் இறக்கி வைத்தா காளி போல என்னோட மனைவியாவா
மூலையில மூட்டாருகில் இறக்கி வைத்தியா மனைவியவா
களவெட்டிய கையில எடுத்தா கையில அவன் நிறை போட்டு வெட்டு வாழா வெட்டு.
கையில அடுத்தியா வெட்டோதாளேயா.
அதே போன்று பெரும்புலையனும் புலர்ச்சியானவா கஞ்சி கலையத்தை இறக்கி வைத்து நிற போட்டு வெட்டுறா.
அம்மா சரி.
அந்த குத்துப்பாறை இசக்கியம்மா அருளால நிறை போட்டு வெட்டும் போது வெட்டும், நிறை போட்டு வெட்டும் போது வெட்டும்.
அருளால வெட்டும் போதையா வெட்டும் போதையா
புலையனோட மனைவியவா
மனைவியவா
புலக்கொடி பெண்ணவளும் ஆளனோட இடமதிலே
பெண்ணவளோ ஏ
எங்கனவா ராஜமன்னா நான் மாட்டேன் என்று சொன்னவள
அண்ணோ அளேயா
மலவிலைக்கு அழைத்து வந்தீர்.
நோ
என் வயிறோ நோகுதையா, வானாலும் போகுதையா, இடுப்போ அறையுதையா, எடையதுவும் தளருதையா, குறுக்கோ அறையுது,
அம்மா அம்போ ஓ வா ஏ
உடலைத்தானே புடுங்குதன்பா.
ஓ
எங்க நவராஜமன்னா ஏ எஜமான ரஜகிளிய
நா ஐயோ
இந்த நல்ல வேதினைகள் எனக்கு முன்னால வறுமையானா நான் கோவிலுக்கு போக மாட்டேன், குழந்தை வரம் வாங்க மாட்டேன், மாதாந்தான்
ஏ அண்ணா ஆட்டா ஆட்டா மாட்டா
மாவிளக்கு எடுக்க மாட்டேன், நேர்ந்து தவம் இருக்க மாட்டேன், நெய் விளக்கு எரிக்க மாட்டேன்.
ஏ ஆட்டா ஏ
எங்க நவராஜ மன்னா கொண்டவனே போதும் ஐயா, குழந்தை எதுவும் எனக்கு வேண்டாம், பூமானே போதும் ஐயா, பிள்ளை எது எனக்கு வேண்டாம், ஆளனே போதும் ஐயா, ஆளும் பிள்ளை எனக்கு வேண்டாம், இருப்பேனா இறப்பேனா, சாவு வேணா பிழைப்பேனா, முத்து முத்தா கண்ணே முகங்களெல்லாம் வடிப்பா ஆறாக கண்ணி கண்ணீரை தான் அங்கமெல்லாம் வடிப்பாளா வடிப்பாளா.
ஓ யா அண்டோ யோ ஏ வேண்டா ஐயோ வேண்டா ஓ ஏ கண்ணீரைத்தா வடிப்பாளா கண்ணீரைத்தா ஓ ஆளா ஓ ஆறாத கண்ணிறைத்தா போட் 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 போட்.
அவ பவளம் போல கண்ணீரை தான் பக்கமெல்லாம் வடிக்காள, ஏங்குதாள புலம்புதாள ஈசனை நோவுதாள அலறுவாளாம் புலம்புவாளா அலறுவாளா
ஏ ஆ ஓ ஆ ஆளே ஆ ஆள அளா புலம்பு ஆளோ உதாள போட் போட் போட்.
அவ ஆண்டவர அழுதா புலம்பினா ஆண்டவனை எண்ணினா பார்த்தான் பெரும்புலையே.
பழையா
நம்ம மனைவி சொன்னால நம்ம தானே கேட்கல.
கேட்கல
இப்ப இவளுக்கு பேர்காலம் பார்க்கணுமானா ஏழுமலை காவுக்குள்ள ஒரு பெண் துணை தேவைப்படுத.
தேவைப்படுதா?
யார பார்க்கலாம் என்று மையின் மகிமையினால எங்கேயாவது பெண் துணை இருந்த அழைக்கணும்னு பார்த்தான் பெரும்புலைய.
யார கூப்பிடலாம் அம்மா ஆ ஏ ஆ அம்மோ ஆ அம்மே ஆ ஆ அவே ஆ ஆ காவுக்குள்ள
தன்னுடைய மனைவிக்குத்தான் பேர்காலம் பார்க்கணுமே, பெண் துணை அழைக்கணுமே. அஞ்சனாமை எடுத்தான் வெற்றிலையில் மைதடவி ஏழு மலை காவுக்குள்ள ஏழு மலை அவன் வேகமா
பாப்பாரோ பொலைய வேவமா போட் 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 போட்.
அவனும் ஆரோட்டம் பார்க்கும் போது
பார்க்கும் போதோ
மாந்திரவாதி மையோட்டத்தில்
மையோட்டத்திலையா அக்காவுக்குள்ள
ஏழு மலை காவுக்குள்ள ஏ குத்துப்பாறை
எசக்கி அம்மா
குத்துப்பாறை எசக்கி அம்மா அவ குலவ போட்டு அம்மா வாரா.
ஐயா எசக்கி அம்மா வாராள எசக்கி அம்மா
ஏ ஏடா ஏடா பெரும்புலையா, ஏ புலையா, நீ என்னை அழைத்த விவரம் என்ன?
பெருமுலையா ஏ புலையா விவரம் என்ன
இசக்கி அவள் கேட்ட போது
கேட்ட போதையா
மாந்திரவாதி புலையனவன்
புலையனவா
என் அம்மா அம்மா இசக்கி அம்மா, ஏ இசக்கி அம்மா
எசக்கி அம்மா ஏ எசக்கி அம்மா வாழக்காளோ ஏ எசக்கி அம்மா
மாந்திரவாதி சொல்ல கேளு.
போட் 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 போடு.
அம்மா உன்னுடைய அருளால் எந்த நுட மனைவி புலக்கொடியால் பெண் கொடிக்கு
ஆல மனைவிக்கு தான் பெண் கோடிக்கியா
பேர்காலம் பார்க்கணுமா
நீ பார்க்கணுமா நீ பார்க்கணுமா
பார்க்கணுமா என்று பொலையன் சொல்ல கேட்கணுமா.
ஐயோ நீ பார்க்கணுமா?
ஏ இசக்கியம்மா, உன் அருளால என்னுடைய மனைவி இன்று பத்து மாத கர்ப்பமாக இருக்காத்தாய.
ஏதாய தலைப்புள்ள சூழியா இருக்கா?
என் மனைவிக்கு வந்து நீ பேர்காலம் பார்க்கணும்.
கருமத்துக்கு கை கொடுக்கணும்.
அடே பெரும்புலையா, உன் மனைவிக்கு வந்து நான் பேர்காலம் பார்த்தேனே, ஆனா நீ எனக்கு என்ன தருவ?
ஏ போலையா, உனக்கு என்ன வேணுமா?
என்ன தருவ? நான் என்ன கேட்டாலும் நீ தருவியா?
என்ன உனக்கு என்னமா வேணும்?
உன்னுடைய மனைவிக்கு வந்து நான் பேர்காலம் பார்த்தேனே, ஆனா ஏ பெரும்புலையா, உன் மனைவிக்கு என்ன குழந்தை பிறந்தாலும் அடே புலையா என் பேரை விடுவோம்னு சொல்லப்பா.
ஆமா பொலையா பிறந்தாலும் பொலையா முக்காலும் மூணு தரம் சத்தியம் பண்ணு,
என்ன குழந்தை பிறந்தாலும் பிறக்கும் பிள்ளைக்கு சத்தியமா உன் பேர் தான்
முப்பேரு உனக்கு விடுதல் என்று.
என்று மாந்திரவாதி பெரும்புலையன் சத்தியம் செய்த போது
ஆமோ
புலையனுடைய மனைவி புலக்கொடிக்கு பேர்காலம் பார்க்க வேணும் என்று எண்ணி
மானிட பெண்ணாவாரா எசக்கியம்மா
என் குத்து பாற இசக்கியம் ஒரு மானிட பெண் போல் வடிவம்
ஆ வடிவம் கொண்டோ
இடுக்கு பிலா மூட்டருகிலே நாலு பக்கமும் திரை விளைந்தா
நல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி நிக்கி சேர்த்து வளைந்து.
திரைக்குள் இருந்து கொண்டு குத்துப்பாறை இசக்கியம்மாளுடைய அருளால அந்த புலக்கொடியா பெண்ணவ
ஆமா அருளால பெண்ணாவளோ
வாதம் கொண்டு அவ
வயருலந்தையா யா வயருலந்தையா
அடிதொடியா இசக்கி அருளால ஒரு பெண் குழந்தை.
அருளால பெற்றெடுத்தா அருளால
போடுங்க போடுங்க கொலவ போடுங்க கொலவ போடுங்களேன். அவ கொடி கொடியா
வயருலந்தையா
பெண் குழந்தை ஒன்று
பெற்றெடுத்தா
பிறந்ததொரு குளம்
பெண் இல்ல குழந்தையாது
மாவோடு கொடியோடு
கொடியோடு
ஐயா கொடியோடு
கொடியோடு
மாலை சுத்தி பிறந்த
பிறந்திருக்கா மாவோடு கொடியோடு.
அவ கொடியோடு மாவோடு
அம்மாவோடையா
கொடி சுத்தி பிறந்திருக்கா.
பிறந்திருக்கா.
ஏ பெரும்பலையா, உன் மனைவிக்கு பிறந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லையப்பா.
ஏ புலையா, தெய்வமே வந்து அவதாரம் செஞ்சிருக்கு.
அட மாலை சுத்தி மகனே பிறந்து
ஏ பிறந்திருக்கு.
உன் மாளிகைக்கு
கீ ஆவாதடா
கொடி சுத்தி
பிறந்தம்மாவா
எப்ப பிறந்திருக்கா குடும்பத்துக்கு ஆகாதப்பா.
பிறந்திருக்கோ ஆவாதடா யா பிறந்திருக்கு. போடு போடு
அந்த பெரும்புலையன் சொன்ன போது,
சொல்ல போதே
ஏ பெரும்புலையா, உன் மனைவிக்கு பிறந்த பிள்ளை மாலை சுத்தி பிறந்திருக்கு மகனே, உன் மாளிகைக்கு ஆகாதப்பா.
ஏ புலையா, கொடி சுத்தி பிறந்திருக்கு.
கொடி சுத்தி பிறந்திருக்கு உன் கோத்திரத்துக்கு ஆகாது.
ஏ காளி புலையா,
அவன் பார்த்தான், பெரும்புலையன் பிள்ளை இல்லைங்கிற கவலை எனக்கு தீர்ந்து போச்சு.
மலடா மலடி பட்டம் தீர்ந்து போச்சு.
இனி எனக்கு குழந்தை எப்படி பிறந்துட்டானேனா.
குழந்தை என்ன அம்சத்துல பிறந்திருக்கு?
அவன் பார்த்தா இசக்கியம்மா காரியம் ஆகுத வரைக்கும் காக்கா பிடிச்சானே, இவன் காலை வாருதானே, நம்மகிட்டயே இப்படி பேசினாம்னா வீட்டுல போய் இவ குழந்தைக்கு பேர் கொடுப்பானா, நாமளே இங்கு பேர் கொடுக்க வேணும் என்று எண்ணி மாவோடு கொடியோடு மாலை சுத்தி இவள் பிறந்ததினாலும்
ஆமோ பிடிச்சான புலையா, செக்க சிவப்பா இருக்காளா இந்த மலை விலையில வச்சு. ஆமோ மலையாளத்துல வந்து பிறந்தனால.
குத்துப்பாறை இசக்கி வந்து இவளுக்கு பேர்காலம் பார்த்ததினால மாவிசக்கி மாவிசக்கி
ஆமோ மாவோ சகி
ஏ மாவிசக்கி என்று பெயர் கொடுத்த
மாவோ சகியா பொறும்போலையா மாவோ சகியா
அந்த மாவிசக்கி வந்து பிறந்தாள் என்று பிறந்தாள் என்று ஓடுங்கம்மா நீங்க ஒரு குலவ
ஒரு குலவா
பிறந்தாள் என்று
ஒரு குலவா
அவ செக்க நல்ல
ஆ சவப்பாளாகி
ஏ சிகப்பழகிய
அவ சவப்பாளாகி
செந்தூர
போட்டாளாகி சவப்பாளாகி
அந்த பொலைய மகா மாவிசக்கிய
மாவு சகி
வங்கி நல்ல தலையழ
தலையாளாகி
வங்கி தலையழகிய
தலையாளாகி
வாடா மல்லி நிறமழகிய
நிறமாளாகி ஏ மகராணி போட்.
அவ கோர நல்ல
தலையழகு
ஐய தலையழகிய
தலையழகு
குங்குமுக
பொட்டழகு ஏ எசகி அம்மா
அங்கே புலையமாக மாபிசகி புலையமாக மாபிசகி அலங்காரமா இருந்த போது காளி.
எசகியா ஓ.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.